இறைவன் திருவடியை நொடிப்பொழுதும் பற்றியிருப்போம். தொண்டரடிப்பொடியாழ்வார் சரித்திரத்தை இந்த பதிவில் வாசிக்கலாம். ஸ்ரீ விஷ்ணு அலங்கார பிரியன் இல்லையா? மாலை தொடுத்து சேவித்திருப்போருக்கு மாலவனின் மனதில் தனி இடம் உண்டு. விப்ரநாராயணர் என்ற பக்தரும் பெருமாள் மனதில் தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருந்தவர். வேத விசாரதர் என்ற விஷ்ணு பக்தருக்கு மகனாக பிறந்து பல கலைகளை கற்று விற்பனராக திகழ்ந்தார். வித்யா கர்வம் சிறிதும் இல்லாமல் அகந்தை ஏதுமின்றி பணிவோடு திகழ்ந்தார். அனைவரையும் சமநோக்குடன் காணும் தெளிவும் ஞானமும் பெற்றிருந்தார். சோழ நாட்டு திருமண்டங்குடியில எட்டாம் நூற்றாண்டு பிறந்த இவர் வனமாலையோட அம்சமாக போற்றப்படுகிறார். ஸ்ரீமன் Narayana னே பரதத்துவம், அவரை தொழுதிருப்பதே உயர்வுக்கு வழி என்று உபதேசிக்கப்பட்ட பிறகு பிரம்மச்சரியத்தை உகந்து ஏற்கிறார். எம்பெருமான் வீற்றிருக்கும் திவ்ய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் செய்து ஸ்ரீரங்கத்திலிருந்து யாத்திரை தொடங்குகிறார். ரங்கநாதனை கண்ணார கண்டவர் பிரிதொன்றும் வேண்டாத நிலையில ரங்கநாதனையே போற்றிக் கொண்டு வேறு இடம் செல்லாமல் வேறு திவ்ய தேசங்களை நாடாமல் ரங்கன் ஒருவனுக்கே பாமாலையும் பூமாலையும் கோர்த்தார். இதனாலேயே இவரை பத்தினி ஆழ்வார் என்று அன்போடு அழைத்தனர். ரங்கனுக்கு பூமாலைகள் சூட்ட நந்தவனம் அமைத்து புத்தம் புது நறுமலர்களை அன்றாடம் சேகரித்து வண்ண மாலைகள் தொடுத்து ரங்கநாதனை வழிபட்டு வந்தார். இறைவனை பாடி துதிப்பதே தம் பணி என்றிருந்தவருக்கு திருமாலை தவிர வேறொன்றை மனம் நாடாது என்றுரைத்தவருக்கு விதிவசத்தால மதி இழக்கும் நிலைமை ஏற்பட்டது. உறையூர் அரச சபையில ஆடிப்பாடும் தேவதாசி சகோதரிகள் ஒரு முறை ஸ்ரீரங்கம் வழியே திரும்பிச் செல்லும் பொழுது விப்ரநாராயணருடைய எழில் மிகுந்த நந்தவனத்தை அவர் வழிபடும் நேர்த்தியையும் கண்டு மெய்மறந்தனர். இரு சகோதரிகளில் இளையவளான தேவதேவி திருமால் ஒன்றை தவிர பிறரை கண்ணெடுத்தும் பாராத விப்ரநாராயணரின் மன வலிமையை கண்டு வியந்தாள். அவரது மனதை தனது வசம் திருப்பி தன்னிடம் லயிக்க செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் ஆவலும் தேவதேவிக்கு எழுந்தது. பெருமாளுக்கு தொண்டு புரியும் பக்தையைப் போல தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டு முதலில் அவரது குடிலுக்குள் நுழைந்து நாட்கள் செல்ல செல்ல விப்ரநாராயணர் இறைவனுக்கு செய்யும் சேவையில் பங்கேற்க துவங்கினாள். காலம் செல்ல செல்ல அவரது மனதிலும் அசையாத இடம் பிடித்தாள். அழகிய ஆடலரசியிடம் தன் மனதை பறிகொடுத்தார் விப்ரநாராயணர். முழுவதுமாக தன் வசம் இழந்து அவள் அன்புக்கு அடிமையாகி போனார். அவளுக்கே தனது செல்வம் முழுவதையும் செலவிட்டார். ஒரு கட்டத்தில் பக்தி, தெளிவு, மதிநுட்பம், அறிவு போன்ற அழியா செல்வத்தோடு அழியும் செல்வமான பொருட்செல்வத்தையும் இழந்தார்.
சிறிது காலத்திற்கு பிறகு தேவதேவி பிரிந்து செல்ல நேரிடுகிறது. அவள் பிரிவை தாழ இயலாத அவளை சந்திக்க தாசி வீடு செல்கிறார். பொருள் ஏதும் தராமல் தமது மகளை சந்திக்க இயலாது என்று தேவதேவியின் தாயார் கடுமையாக மறுத்துவிட, தம்மிடம் பொருள் ஏதுமில்லையே என்று பரிதவிக்கிறார். துக்கம் தாழவில்லை. சிற்றின்பத்தில் நாட்டம் திரும்பும் பொழுது தம்மை இழந்து விடும் பக்தர்களை ஆட்கொள்ளும் தயாளன் அல்லவா அரங்கன்? இழந்த விவேகத்தை மீட்டருளும் பொருட்டு திருவிளையாடல் புரிந்தான். விப்ரநாராயணர் அனுப்பிய சேவகர் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு விப்ரநாராயணரை பெற்றுக்கொள்ளும்படி சொன்னதாக தேவதேவியின் தாயாரிடம் பொற்கிண்ணம் ஒன்றை கொடுக்கிறான். பொழுது விடிந்ததும் அரங்கன் கோவில் அர்ச்சகர்கள் ஆலயத்தில் புழங்கி வந்த பொற்கிண்ணத்தை சன்னதியில் காணவில்லை என்று முறையிடுகிறார்கள். தேவதேவியின் தாயாரிடத்தில் கிண்ணம் சிக்குகிறது. தேவதேவியின் தாயார் நடந்ததை கூறியதும் அரங்கன் சொத்தான பொற்கிண்ணத்தை களவாடியவர் விப்ரநாராயணரே என்ற பெரும் பழி ஏற்றுக்கொள்ள நேரிடுகிறது. ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றொருவரில்லை பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் களைக்கணம்மா அரங்கமா நகருளானே எனக்கென்று ஊரும் உறவும் உன்னை அல்லாது வேறொரு செல்வமும் புகழும் இல்லை உன் பாதம் பற்றும் ஞானமும் இல்லை எனினும் கருணாமூர்த்தியே காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் எனக்கினி யார் உளர் என்று சரணம் புகுந்தவரை அள்ளி அணைக்காதிருப்பானா இறைவன்? விப்ரநாராயணர் குற்றமற்றவர் என்று மன்னர் கனவில் பெருமாளே உண்மையுரைத்து அவரை தண்டனையிலிருந்து விடுவிக்கச் செய்து விப்ரநாராயணரின் பக்தியையும் பெருமையையும் உலகறியச் செய்து காத்தருளினார். மன்னரும் மற்றவரும் அவர் பெருமையை உணர்ந்து ஆழ்வாரை மரியாதை செய்து வணங்கினர். ஊனக்கண் மறைந்து ஞானக்கண் தோன்றியதும் அரங்கனை பாடி துதிப்பதல்லாது வேறு சிந்தனையின்றி எஞ்சிய காலத்தை அபரிமிதமான பக்தியில் கழித்தார். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என திருமேனியின் அழகை அதன் பெருமையை உணர்ந்து நெகிழ்ந்து உருகுகிறார். அவனது பசுந்திருமேனியும் பவளச் செவ்வாயும் கமல மலர் போன்ற காதுவரை நீண்ட கண்களும் கவர்ந்திழுக்கின்றன. இப்பேற்பட்ட அச்சுதனை, அமரர்கள் தலைவனை, ஆயர்குலத்து கொழுந்தை, அரங்கத்து நாயகனை புகழ்ந்து பாடும் சுவையை விட்டு தனக்கு இந்திர லோகத்தை ஆளும் பெரிய பதவிகளும் புகழும் வேண்டாம் என்று புறந்தள்ளும் தெளிந்த நோக்கு அவருக்கு இருந்ததை உணர்த்துகிறது இந்த பாசுரம். உள்ளம் உயரும் பொழுது பணிவும் சேர்ந்து விடுகிறது. அதுபோலவே ஆழ்வாரும் தொண்டர் தம் பாதம் பட்ட துகளை புனிதமென கருதி சிரசிலும் நெற்றியிலும் தரித்து கொள்வார். தொண்டர் தம் அடிப்பொடியை வணங்கியவர் என்பதால் தொண்டரடி பொடியாழ்வார் என்று உலகமே கொண்டாடியது.
இறை அருளால் நீண்ட பெருவாழ்வு வாழ்ந்து அரங்கனை பாடித் துதித்து ஆயுள் முடியும் கால் வைகுந்தம் சென்றடைந்தார். திருமாலை மற்றும் திருப்பள்ளியெழுச்சி இவரது படைப்புகளாகும். அரங்கன் மீது தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடிய திருப்பள்ளி எழுச்சியே இன்றைக்கும் அனைத்து வைணவ ஆலயங்களிலும் பாடப்பட்டு வருகிறது. தொண்டரடிப்பொடியாழ்வாரின் பாதம் பற்றி பதிவை நிறைவு செய்கிறோம்.